யாழ்ப்பாணம் திக்கம் வடமராட்சி அல்வாய் வடமேற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரத்னம் பாலசுந்தர் சேந்திரராஜா அவர்கள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற குணரத்னம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், குமார சுப்பிரமணியம் சத்தியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாதஸ்வரூபிணி இனிமை அவர்களின் அன்பு கணவரும், தேஜஸ்வினி தேஜோஸ் சுலக்ஷ்மி ஆகியோரது அன்பு தந்தையும், நிர்மலாதேவி மாலா, யோகேந்திர ராஜா சந்திரன், காலம் சென்ற புவனேந்திரன் மற்றும் ரஞ்சினி தேவி ரஞ்சி ஆகியோரது அன்பு சகோதரரும், பவதாரணி பட்டு, வித்தியானந்தி வித்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தமயந்தி, சுகந்தி, குமுதினி, முகுந்தன், வாகினி, மாதினி, ஜனனி மற்றும் துஷ்யந்தன் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.